ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே ஆறாம் வகுப்பு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கலாம். அமுதென்று அமுது கூட்டல் என்று. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். அஃறிணை அல் கூட்டல் திணை. அமுதென்று அமுது கூட்டல் என்று, அஃறிணைனா அல் கூட்டல் திணை. பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகுனா இனிப்பு, இனிப்பு அல்லாத காயின்றது தான் பாகற்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இடப்புறம் இடது கூட்டல் புறம். சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. சேர்த்தெழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். பிரித்தெழுதுக. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. வெண்குடைனா வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே. தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். ஸோ இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்த்தாச்சு. இப்போ இயல் மூணில் இருக்கக்கூடியது சேர்த்தெழுதுக பார்க்கலாம். கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர். அவன் கூட்டல் அலி போல் அவன் அலி போல். முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வழித்தடம். நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுக. கண்டறி கண்டு கூட்டல் அரி. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். நெக்ஸ்ட்டு இயல் நாலில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பார்க்கலாம். ஏன் கூட்டல் என்று ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் ஔடதமாம். ஔடதம்னா மருந்துன்னு மீனிங்கு. நீலம் கூட்டல் வான் நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க செயல் இலக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. கைப்பொருள் கை கூட்டல் பொருள். பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. சேர்த்தெழுதுக. குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. காடு கூட்டல் ஆறு காட்டாறு. காடு கூட்டல் ஆறு காட்டாறு.
நெக்ஸ்ட்டு நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. போகிப் பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. தாலாட்டு தாள் கூட்டல் ஆட்டு. தாள்னா நாக்குன்னு அர்த்தம். அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கையமர்த்தி. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டல் இலா பயனிலா. நெக்ஸ்ட்டு கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. மின்னணு மின் கூட்டல் அணு. வண்ணப் படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. நாடு கூட்டல் என்ற நாடென்ற. களம் கூட்டல் ஏரி களமேரி. பெருமை கூட்டல் வானம் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. வணியம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிரொலி ப்ளஸ் ஒலிக்க எதிரொலிக்க. தானென்று தான் கூட்டல் என்று. தம் கூட்டல் உயிர் தம்முயிர். இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க. நெக்ஸ்ட்டு எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். மலை கூட்டல் எலாம் மலையெலாம். ஸோ இது வரைக்கும் இயல் ஒன்றுலேருந்து இயல் ஒன்பது வரைக்கும் உள்ள சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்த்தாச்சு. Thank you.